السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள், இறைநேச செல்வர்கள் நம் எல்லோரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய மாணவர்களே, உங்களெல்லாம் வந்து பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சி. உண்மையிலேயே வந்து ஒரு அழகான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு கல்வி சாலை. நீங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். நானும் எத்தனையோ மதரசாக்களை வந்து நான் பார்த்துருக்கிறேன். இந்த அத்தாயி கல்வி குழுமத்தில் உள்ள அந்த அமைப்புகள், அங்கே உள்ள சூழ்நிலைகள், ஆதாப் விஷயங்கள், அஹ்லாக்கு விஷயங்கள், இல்முடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் அத்தாய் கல்வி குழுமத்தினுடைய ஒரு அணுகுமுறை. இப்போ தமிழ்நாட்டிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பிரான்ச்சுக்கு மேலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த கல்வி குழுமம் மிக சிறப்பான முறையில் இயங்கி கொண்டு இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் மென்மேலும் இந்த கல்வி குழுமத்தை நிறைவானதாக, பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கியருள்வானாக. ஆமீன். நீங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. குறிப்பாக இந்த மாதிரி ஒரு கல்வி சூழ்நிலை வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மதரசாவிலையும் பார்க்க முடியாது, இல்லைன்னே சொல்லலாம். குறிப்பாக கல்வியில் ஆதாபுகள், ஒழுக்கம்தான் மெயின், தவாது, பணிவு ரொம்ப முக்கியமான அம்சங்கள். இதெல்லாம் வந்து இந்த அத்தாயி கல்வி குழுமத்தில் அதிகமாக பார்க்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த கல்வியில் இந்த க இந்த இந்த கல்வி சாலையில் நீங்கள் வந்து சேர்ந்து பயின்று கொண்டு இருக்கிறது என்பது நீங்கள் எல்லாம் பாக்கியத்திற்குரியவர்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நானும் இந்த கம்பம் இந்த மதரசாவை பற்றி நான் அதிகமாக கேள்விப்பட்டிருந்தேன். உஸ்தாத் அவர்கள், தாரிக் உஸ்தாத் அவர்கள் சொன்னதை போல் அவங்கள்ட்ட ஓதுன மாணவங்க இங்கே இருந்து ஓதி வெளியாகி பல ஊர்களில் சிறப்பான முறையில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்து என் பையனை எந்த பிராஞ்சில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மசோரா செய்யும் போது தான் உஸ்தாத் அவர்கள் சொன்னது போல் அவங்கள்ட்ட ஓதுன மாணவங்க ஹபீப் மூசான்னு சொன்னாங்க.
ஹபீப் மூசா மட்டுமல்ல, இன்னும் அவங்கள்ட்ட ஓதுன தேர்ந்த சில மாணவர்கள் ஆலிம்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தாரிக் உஸ்தாதிட்ட சேர்த்து விடுங்க, அவங்க வந்து பிள்ளைங்களை உருவாக்குறதுல ஒரு தனி ரகம் அப்படின்லாம் வந்து இப்போ தான் ஒரு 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 நாலஞ்சு நாளைக்கு முன்னால் தான் இந்த மாதிரி செய்தி எனக்கு வந்துச்சு. உஸ்தாத் அவர்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் எனக்கு ஒரு மனசில் நீயத்தை அல்லாஹ் போட்டான், உஸ்தாதிட்ட வந்து நம்ம பிள்ளைங்க பிள்ளைய சேர்த்தா இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சியோட இன்ஷா அல்லாஹ் பிள்ளைங்களை உருவாக்குவாங்கன்னு எனக்கு வந்து ஒரு ஒரு எண்ணத்தில் தோணுச்சு. அதனால தான் இன்ஷா அல்லாஹ் என் பையனை வந்து நான் கையோடு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா பக்கத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் சில மதரசாக்கள்லாம் இருக்குது. நாம்லாம் வந்து கடையனூரில் தான் ஓதி முடித்தேன். இன்னும் கடையனூர்லேயே வந்து புது புது மதரசாக்கள்லாம் உருவாகி கொண்டு இருக்கிறது, இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு கல்வி சூழல், ஒரு அழகான கல்வி சாலை, இயற்கை அமைப்புகள், ஏன்னா உஸ்தாத்மார்களுடைய நல்ல அழகான அணுகுமுறைகள், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் என் பையனை இன்ஷா அல்லாஹ் அங்கே வந்து சேர்க்கலாம்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன். அதனால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைத்த அந்த பெரிய பாக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆலா உஸ்தாது வந்து அவங்களுக்கு சொந்த அவங்களுடைய சொந்த ஊரில் தான் நான் வந்து இமாமா பணி செய்கிறேன். அவங்கள பற்றி சொல்கிறதா இருந்தால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவங்களுடைய ஃபேமிலி அந்த ஊரில் ஒரு மிக மரியாதைக்குரிய கண்ணியமான ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க. அவங்களுடைய தாயார் ரொம்ப மரியாதைக்குரியவங்க. மதரசா மாணவர்களை பார்த்தாலே ஓதுற பிள்ளைங்கனாலே ஆலா உஸ்தாதுடைய தாயார் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டுமல்ல, அவங்களுடைய ஆலா உஸ்தாதுகளுடைய அந்த உடன்பிறப்புகள் அஞ்சாறு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, ரொம்ப மகப்பத்தானவங்க, ரொம்ப கண்ணியமானவங்க. அப்போ அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய இது போன்ற கல்விச்சாலையில் நம்ம மார்க்க கல்வியை பயில்றது என்பது அது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு நசீபு. நீங்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த மதரசா வச்சு, இந்த கல்வி கலாச்சாலையை வச்சு நம்ம உஸ்தாத் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு திறமைக்குரியவங்க அவங்க வந்து எத்தனையோ மாணவர்கள் இங்கே ஓதிட்டு போனாலும் கூட உஸ்தாத் அவர்களை பற்றி ரொம்ப வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க நமக்கு உஸ்தாதாக கிடைச்சது மிகப்பெரிய கிஃப்ட்டு. அவங்கள வச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம எவ்வளவு திறமைகளை, அறிவு ஆற்றல்களை, நல்ல தன்மைகளை நம்ம வளர்த்து கொள்ள முடியுமோ இன்ஷா அல்லாஹ் நீங்களெல்லாம் அந்த திறமைகளை வளர்த்து கொள்ளணும்னு இன்ஷா அல்லாஹ் நான் கேட்டுக்கிறேன். அதிகமாக பேசணும் தான், ஆனால் இப்போ சாப்பாட்டையும் பிள்ளைங்களாம் ரொம்ப பசியில் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்கள்லையும் ஒவ்வொரு முயற்சி ஒவ்வொரு முன்னெடுப்பிலையும் குறிப்பாக உங்களுடைய கல்வியில் மற்றும் உண்டான எல்லா நலவான காரியங்கள்லையும் அல்லாஹ் நிறைவான முறையில் பரக்கத் செய்வானாக என்று துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இடத்துல என்னைய கூப்பிட்டு வச்சு கண்ணியப்படுத்தினது, பிள்ளைங்களுக்கு நசீஹத் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆலா உஸ்தாத், கல்வி குழுமம், குறிப்பாக தாரிக் உஸ்தாத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இறுதியாக அசத் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரி சார்பாக சால்வை அணிவித்து இன்ஷா அல்லாஹ் கண்ணியம் செய்யப்படுகிறது.